மௌரோ பிராஸ்பெரி, சஹாரா பாலைவனத்தில் தொலைந்து போன மாரத்தான் ஓட்டக்காரர். மாரத்தான் டி சாப்ல்ஸ், பூமியின் கடினமான பந்தயம். மாரத்தான் டி சாப்ல்ஸ் என்பது சஹாரா பாலைவனத்தில் 250 கிலோமீட்டர் 155 மைல் நீளமுள்ள ஒரு கடினமான அல்ட்ரா மாரத்தான் ஆகும். இது உலகின் கடினமான கால் பந்தயம் என்று கருதப்படுகிறது. ஓட்டக்காரர்கள் தங்கள் உணவு, தூக்கப் பைகள் மற்றும் உயிர்காக்கும் உபகரணங்களை சுமந்து செல்ல வேண்டும். அதே நேரத்தில் பந்தய அதிகாரிகள் சரிபார்ப்பு மையங்களில் கட்டுப்படுத்தப்பட்ட அளவு தண்ணீரை மட்டுமே வழங்குகிறார்கள். 1994 ஏப்ரலில் 39 வயது இத்தாலிய போலீஸ் அதிகாரி மௌரோ பிராஸ்பெரி இந்த பந்தயத்தில் பங்கேற்றார். ஒரு அனுபவம் வாய்ந்த ஓட்டக்காரராக அவர் கடுமையான பயிற்சி மேற்கொண்டிருந்தார் மற்றும் தனது சகிப்புத்தன்மையில் முழுநம்பிக்கை வைத்திருந்தார். நாள் 1 முதல் 3 வரை வலுவான தொடக்கம். மௌரோ முதல் 3 நாட்களில் 100 கிலோமீட்டர் 62 மைல் தூரத்தை கடந்தார். அவர் முன்னணி ஓட்டக்காரர்களுடன் இருந்தார் மற்றும் தனது உணவை உலர்ந்த இறைச்சி, பிஸ்கட் மற்றும் பேரீச்சம் பழங்களை கவனமாக பயன்படுத்தினார். வெப்பநிலை 50 பாகை செல்சியஸ் 122 பாகை ஃபாரன்ஹீட் ஐ தாண்டியிருந்தது. ஆனால் மௌரோ தன்னை தயாராக உணர்ந்தார். மூன்றாம் நாள் முடிவில் அவர் பல போட்டியாளர்களை விட முன்னிலையில் இருந்தார். அவர் ஒரு சரிபார்ப்பு மையத்தில் ஓய்வெடுத்தார், அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை இன்னும் தொடங்கவில்லை என்பது தெரியாமல். நாள் 4, எல்லாவற்றையும் மாற்றிய மணல் புயல். அடுத்த நாள் காலை மௌரோ மீண்டும் ஓடத் தொடங்கினார். ஆனால் மதியம் வரை காற்றின் வேகம் அதிகரித்தது. சில நிமிடங்களில் ஒரு பெரிய மணல் புயல் பாலைவனத்தை கடந்தது. மணல் காற்றை நிரப்பியதால் பார்வை தூரம் பூஜ்ஜியமாக குறைந்தது. பந்தய அதிகாரிகள் ஓட்டக்காரர்களை நிறுத்தி தங்குமிடம் தேடும்படி அறிவுறுத்தினர். ஆனால் மௌரோ தனது முன்னணி நிலையை இழக்க பயந்து ஓடிக்கொண்டே இருந்தார். புயல் 8 மணி நேரம் கடுமையாக இருந்தது மற்றும் அது அடங்கியபோது அவர் முற்றிலும் தொலைந்து போனார். அவர் சுற்றி பார்த்தபோது எங்கும் பந்தய குறிகள், ஓட்டக்காரர்கள் அல்லது சரிபார்ப்பு மையங்கள் எதுவும் இல்லை. ஒவ்வொரு திசையிலும் முடிவில்லாத மணல் மேடுகள் மட்டுமே. நாள் 5, கடுமையான உண்மையை எதிர்கொள்ளுதல். முதலில் மௌரோ அமைதியாக மற்றும் தர்க்கரீதியாக இருந்தார். தனது திசைகாட்டியை பயன்படுத்தி அவர் சரியான திசையில் நடக்க முயற்சித்தார். அவரிடம் 1.5 லிட்டர் தண்ணீர் மட்டுமே எஞ்சியிருந்தது. ஆனால் நீரிழப்பு விரைவாக தொடங்கியது. சஹாரா ஏமாற்றும், எந்த நிலக்குறிகளும் இல்லாததால் தூரத்தை மதிப்பிடுவது சாத்தியமில்லை. இரவு வரும் போது அவர் பாலைவனத்தின் குளிர் காற்றிலிருந்து தன்னை பாதுகாக்க ஒரு சிறிய குழியை மணலில் தோண்டினார். மௌரோ பதட்டப்படவில்லை. அவர் உயிர் பிழைப்புக்கான பயிற்சி பெற்றிருந்தார் மற்றும் விரைவில் உதவி கிடைக்கும் என்று நம்பினார்.
நாள் 6, தண்ணீர் மற்றும் தங்குமிடம் தேடுதல். மௌரோவின் தண்ணீர் விரைவாக குறைந்தது. நண்பகல் வரை தாகம் தாங்க முடியாததாகிவிட்டது. அவர் தூரத்தில் மலைகளை பார்த்து அவற்றை நோக்கி நடந்தார். அங்கு ஒரு கிராமம் இருக்கும் என்று நம்பினார். அவரது மாயத்தோற்றங்கள் தொடங்கின. அவர் நகரங்கள் மற்றும் ஆறுகளை பார்த்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் அருகில் சென்றபோது அவை மறைந்தன. சூரியன் மறையும் நேரத்தில் அவர் ஒரு கைவிடப்பட்ட முஸ்லிம் தர்காவை மரபோட் கண்டுபிடித்தார். நிழலை பெற்றதற்கு நன்றி தெரிவித்து அவர் உள்ளே விழுந்தார். உண்ணக்கூடிய எதையாவது தீவிரமாக தேடியபோது அவருக்கு பழைய பறவை எலும்புகள் மற்றும் உலர்ந்த முட்டை ஓடுகள் மட்டுமே கிடைத்தன. நாள் 7, உயிர் பிழைப்புக்கான தீவிரமான போராட்டம். தண்ணீர் இல்லாமல் மௌரோ ஒரு பயங்கரமான தேர்வை எதிர்கொண்டார்: தாகத்தால் இறக்கவும் அல்லது உயிர் பிழைக்க வேறு வழி தேடவும். அவர் தனது சிறுநீரை குடித்து நீரேற்றம் செய்ய முயற்சித்தார். அவர் தர்காவுக்குள் மற்றும் வெளியே பறக்கும் வௌவால்களை பார்த்து அவை திரவத்தின் மூலமாக இருக்கலாம் என்று உணர்ந்தார். ஒவ்வொன்றாக அவற்றை பிடித்து அவற்றின் தொண்டைகளை கிழித்து அவற்றின் இரத்தத்தை குடித்தார். அவர் தர்காவில் கண்ட சிறிய பல்லிகளையும் உண்டார், அவற்றை பச்சையாக விழுங்கினார். இந்த பழமையான உயிர் பிழைப்பு முறை அவரை உயிரோடு வைத்திருந்தது, ஆனால் அவரது உடல் ஆபத்தான வழியில் விரைவாக பலவீனமடைந்து கொண்டிருந்தது. நாள் 8, உடல் செயல்படுவதை நிறுத்துகிறது. இப்போது மௌரோ 18 கிலோ 40 பவுன் எடை இழந்திருந்தார். அவர் சோர்வடைந்து மாயத்தோற்றங்களைக் கண்டு நகர்வதற்கு கிட்டத்தட்ட இயலாது இருந்தார். அவர் காலையில் பாறைகளில் உள்ள பனித்துளிகளை நக்கி ஈரப்பதத்தை பெறத் தொடங்கினார். கடுமையான வெப்பத்தால் அவரது தோல் வெடித்தது மற்றும் உதடுகள் வீங்கியிருந்தன. அவர் தூரத்தில் நகரும் உருவங்களை பார்த்தார், ஆனால் அவர் அவர்களை நோக்கி ஓடியபோது அவை மறைந்தன, அவை மாயத்தோற்றங்கள் மட்டுமே. அவர் இன்னும் நீண்ட நேரம் தாங்க முடியாது என்பதை அறிந்திருந்தார். நாள் 9, தற்கொலை முயற்சி. இப்போது மௌரோ தான் இறந்து போவேன் என்று உறுதியாக நம்பினார். அவர் இனி துன்பப்பட விரும்பவில்லை. அந்த இரவு அவர் தனது பந்தய பையில் தனது மனைவிக்கு ஒரு விடைபெறும் செய்தியை எழுதினார். நான் உன்னை காதலிக்கிறேன். எங்கள் குழந்தைகளை கவனித்துக்கொள். ஒரு சிறிய கத்தியை பயன்படுத்தி அவர் தனது மணிக்கட்டுகளை கிழித்தார். தர்காவில் அமைதியாக இறக்க நம்பினார். ஆனால் பாலைவனம் ஒரு கடைசி குரூரமான தந்திரத்தை விளையாடியது. நீரிழப்பு காரணமாக அவரது இரத்தம் மிகவும் தடிமனாக இருந்ததால் இரத்தம் வெளியேறவில்லை. அவர் அடுத்த நாள் காலையில் எழுந்தபோது இன்னும் உயிரோடு இருந்தார். அவருக்குள் ஆழமாக ஏதோ சரணடைய மறுத்தது. நாள் 10, இறுதி போராட்டம். இழக்க எதுவும் இல்லாமல் மௌரோ தன்னை நடக்க கட்டாயப்படுத்தினார். அவர் விலங்குகளின் காலடி தடங்களை பின்தொடர்ந்தார். அவை தண்ணீர் அல்லது நாகரிகத்திற்கு வழிவகுக்கு புள்ளி என்று நம்பினார்.
அவரது கால்கள் பல முறை செயலிழந்தன, ஆனால் அவர் ஊர்ந்து கொண்டே இருந்தார். பின்னர் தூரத்தில் அவர் நகரும் உருவங்களை பார்த்தார், நாடோடிகள். ஒவ்வொரு அவுன்ஸ் பலத்தையும் பயன்படுத்தி அவர் அவசரமாக அசைந்தார். நாள் 11 மீட்பு. துவாரேக் நாடோடிகள் அவரை கண்டுபிடித்து உதவிக்கு விரைந்தனர். அவர்கள் அவருக்கு வெள்ளாடு பால் மற்றும் தண்ணீர் கொடுத்து மெதுவாக புத்துணர்ச்சி அடையச் செய்தனர். அவர்கள் அவரை ஒரு அல்ஜீரிய இராணுவ முகாமுக்கு கொண்டு சென்றனர், அங்கு அவர் மருத்துவ சிகிச்சை பெற்றார். அவர் கண்டுபிடிக்கப்பட்ட நேரத்தில் அவர் 300 கிலோமீட்டர் 186 மைல் க்கும் மேலாக நடந்திருந்தார், அல்ஜீரியாவிற்குள் கடந்து. அவர் ஒரு இத்தாலிய மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். கடுமையான நீரிழப்பு, கல்லீரல் சேதம் மற்றும் தீவிர எடை இழப்பால் பாதிக்கப்பட்டார். இறுதி மீட்சி மற்றும் நம்பமுடியாத திரும்ப வருகை. தனது சோதனை இருந்தபோதிலும் மௌரோ முழுமையாக குணமடைந்தார். நம்பமுடியாத விதமாக 2 ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் மீண்டும் மாரத்தான் டி சாப்ஸில் போட்டியிட திரும்பினார், இந்த முறை சிறப்பாக தயாராகி. அவரது கதை புராணமாக மாறியது மற்றும் அவர் பின்னர் ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சாளராக மாறினார், தனது நம்பமுடியாத உயிர் பிழைப்பு பயணத்தை பகிர்ந்து கொண்டார். மற்ற பங்கேற்பாளர்கள் என்ன ஆனார்கள்? மணல் புயலின் போது பெரும்பாலான ஓட்டக்காரர்கள் தங்கள் இடத்தில் தங்கியிருந்தனர், பார்வை தூரம் திரும்புவதற்காக காத்திருந்தனர். பந்தய அதிகாரிகள் அவர்களை கண்டறிந்து மீண்டும் வழிநடத்தினர். மௌரோ சரிபார்ப்பில் தோல்வியடைந்தபோது ஒரு தேடல் குழு அனுப்பப்பட்டது. ஆனால் பரந்த சஹாராவில் அவர் ஏற்கனவே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தொலைவில் சென்றுவிட்டார். அவரது குடும்பம் மிக மோசமானதை பயந்தது, அவர் அல்ஜீரியாவில் அதிசயகரமாக வெளிவரும் வரை. மௌரோவின் கதையிலிருந்து பாடங்கள். 1. இயற்கையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். பாலைவனம் கணிக்க முடியாதது, ஒரு தவறு மரணகரமானதாக இருக்கலாம். 2. உயிர் பிழைப்பது உடல் ரீதியாக மட்டுமல்ல, மனரீதியாகவும் உள்ளது. அவரது தீர்மானம் அவரை உயிரோடு வைத்திருந்தது. 3. தயாரிப்பு முக்கியம். கூடுதல் தண்ணீர் அல்லது ஒரு சிக்னல் சாதனம் அவரை விரைவாக காப்பாற்றியிருக்கும். 4. வலிமை மிக்கவர்கள் கூட தவறுகள் செய்கிறார்கள். புயலில் ஓடுவது பற்றிய அவரது முடிவு அவரது உயிரை கிட்டத்தட்ட கொண்டு வந்தது.